பாதுகாப்பு உரையாடல் என்பது பரஸ்பர பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு கவலைகளை நிவர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்ட நாடுகள் அல்லது நிறுவனங்களுக்கு இடையிலான விவாதங்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகளாகும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு பின் இந்தியா பல நாடுகளுடன் பாதுகாப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. தற்போது இந்தியா மற்றும் ரஷ்யா உடனான பேச்சுவார்த்தைகள் குறித்து காணலாம். இராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான இந்தியா ரஷ்யா அரசுகளுக்கு இடையேயான ஆணையம். இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பை விவாதிப்பதிலும் முன்னேற்றுவதிலும் இந்த மன்றம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த விவாதங்கள் பெரும்பாலும் கூட்டு மேம்பாடு மற்றும் உற்பத்தி திட்டங்கள், பாதுகாப்பு உபகரணங்களை வாங்குதல், தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மற்றும் இராணுவ ஈடுபாடுகளை சுற்றியே சுழல்கிறது.